வணக்கம் நண்பர்களே, இந்த வார eot சீரியஸில் நாம் பதிலளிக்க போகிற கேள்வி, நிறைய முதுகு வலி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கொரியன் மேட்டுன்னு ஒன்று சமீபத்தில் வந்திருக்கு, அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட பேஷண்ட்லாம் கூட சிலர் கேட்டாங்க, இது ஏதாவது பயன் தருமா டாக்டர்? இது வந்து ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வருது, ஆனால் அதில் படுத்தா தைராய்டு பிரச்சனை குணமாகுது, வெயிட்டு குறையுது, என்னென்னமோ சொல்கிறாங்களே, இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை? கொரியன் மேட்னா என்ன, அது ஏதாவது பயன் தருமா? பார்த்துருவாங்க.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
கொரியன் ஃபோன் தெரியும், அது என்னங்க சார் கொரியன் மேட்டு அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்பீங்க. அது என்னங்கிறத சொல்கிறேங்க. நானுமே புதுசாக தான் கேள்விப்பட்டேன். அது நிறையா இந்த நேச்சுரல் ஹீலிங் சென்டர்ஸு, ஸ்பா இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நிறைய பயன்கள் இருக்குது. இது உங்கள் உடம்புல இருக்கிற நச்சு பொருட்கள்லாம் டீடாக்ஸ் பண்ணிடும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும், தைராய்டு பிரச்சனை சரி பண்ணும், ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரி பண்ணும், உடம்புல இருக்கிற வலிகள்லாம் பறந்து ஓடிடும். அந்த மாதிரி நிறைய கிளைம்ஸ் வந்து பண்ணி இது பண்ணுறாங்க. ஆன்லைன்லாம் கூட பார்த்தேன், ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம்லாம் வருது, ரொம்ப காஸ்ட்லியாக வருது. என்னதுங்க இது? வந்து ஒரு ரப்பர் மேட்டுங்க. அது கீழே உங்களுக்கு ஜேடு, அமித்திஸ்ட் அந்த மாதிரியான சில கற்கள், அதை வந்து ஒரு கூழாங்கல் மாதிரி ஒரு ரவுண்டு ஷேப்பில் இது பண்ணி கட் பண்ணி அதை வந்து உங்களுக்கு டூர்மலின் அந்த மாதிரியான கற்களை வந்து பதிச்சிருப்பாங்க. கீழே வந்து ஒரு ஹீட்டிங் எலிமெண்ட் மாதிரி உங்களுக்கு சூடுபடுத்துறதுக்கு ஒரு பேடு மாதிரி இருக்குது. ஸோ அதை நம்ம நம்ம பிளக்இன் பண்ணி ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் ஒரு உஷ்ணம் வந்து ஜெனரேட் ஆகுது. அதில் வந்து நம்ம படுத்துக்கணும் ஒரு குறிப்பிட்ட நேரம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது பண்ணும்போது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸு சொல்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக அவங்க கிளைம் பண்ணுறது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒன்று அந்த உஷ்ணம் வந்து நிறைய உடல் வலி குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது அந்த கற்கள் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு நேச்சுரல் ஹீலிங் பவர் இருக்குது. ஸோ அது வந்து ஒரு ஹீலிங் எனர்ஜி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த டூர்மலின் அந்த மாதிரி கற்கள்லாம் போடும்போது நெகட்டிவ் அயான்ஸ் அது வந்து வரும், அது வந்து நிறைய நச்சுப்பொருள்லாம் ரிமூவ் பண்ணிடும் அப்படின்னு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அப்புறம் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அதெல்லாம் குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்டி ஆக்சிடென்ட்டாக வேலை செய்யும் அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்புறம் இயற்கையாகவே அது டீடாக்ஸ் பண்ணிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் உங்களுக்கு பிஇஎம்எஃப் அப்படின்னு சொல்லுவோம். சில கொரியன் மேட்டில் பல்ஸ்டு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சில கதிர்வீச்சு வந்து வருது, அதுவும் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து குணப்படுத்துது. அந்த மாதிரியும் சில கிளைம்ஸ் இருக்குது. ஸோ இதில் எந்த அளவுக்கு உண்மை பார்ப்போம். ஸோ முதல் விஷயம், இந்த உஷ்ணம் வந்து ஃபார் இன்ஃப்ராரெட் தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா. நார்மலாக நீங்கள் ஏதாவது நிறைய முதுகு வலி, மூட்டு வலி அதெல்லாம் போகும்போது இந்த ஃபிசியோதெரப்பி அங்கெல்லாம் போகும்போது சில இந்த ஃபார் இன்ஃப்ராரெட் தெரப்பி நார்மலாகவே பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்டை சேர்ந்தது, சரிங்களா. ஸோ பொதுவாகவே எங்கேயாவது வலி இருந்தால் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஒத்தடை வைப்போங்களா? இது நேச்சுரலாக நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. ஸோ அந்த மாதிரி ஒரு சுடுதண்ணியில் ஒத்தடை வைக்கிற மாதிரி எங்கேயுமே ஒரு உஷ்ணத்தை கொடுத்தா டெஃபினட்டாக நிறைய விஷயங்கள், நிறைய வலி, மசில் பெயின் அதெல்லாம் ஒரு நல்லாவே வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஸோ அது வந்து இந்த மேட்டில் உங்களுக்கு வேலை செய்யும். ஈவன் அந்த ஃபார் இன்ஃப்ராரெட் தெரப்பி வந்து உங்களுக்கு பயன் தரும் அப்படிங்கிறது தகவல்கள் இருக்குது, சரிங்களா. ஸோ இதில் வந்து எந்த குழப்பமும் இல்லை. ஏன்னா உஷ்ணம் இருந்தால் இந்த மாதிரி வலிகள்லாம் குறையுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா. அது அதே இந்த கொரியன் மேட்லையும் கிடைக்கும். சாதாரண சுடுதண்ணி ஒரு குண்டால காய்ச்சி அதில் வந்து சுடு துணியை வச்சு நம்ம ஒத்தடம் கொடுத்தாலும் அதே எஃபெக்ட் வரதான் போகுது. சரி, ஓகே. அதை விட ஃபார் இன்ஃப்ராரெட் இன்னும் கொஞ்சம் திசுக்களை ஊடுருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இன்னும் கொஞ்சம் ஒரு படி எக்ஸ்ட்ரான்னு சொல்கிறாங்க. வேறு நிறைய சொல்கிறாங்க, இந்த கற்களுக்கு வந்து ஒரு நேச்சுரல் ஹீலிங் பவர் இருக்குது, ஒரு எனர்ஜி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா அது வந்து எந்த ஆராய்ச்சிகளும் நிரூபணம் ஆகலைங்க.
அதிகபட்சம் இந்த கற்கள் மேலே இருக்கிறனால இந்த கற்களும் சேர்ந்து சூடாகும்போது கொஞ்சம் ஹீட்டு வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்குது அப்படின்னு தான் தெரிய வந்திருக்கு. வேறு வந்து நெகட்டிவ் அயான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நிரூபணம் ஆகலை, அது வந்து புருடா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறைய அந்த பல்ஸ்டு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படின்லாம் சொல்கிறாங்க, அதுவும் வந்து பெருசாக அந்த அளவுக்கு பெரிய பயன் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்கு. அப்புறம் நிறைய இந்த டீடாக்ஸ் பண்ணிடும் அப்படின்னா அது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், எதையுமே அப்படியே தோல் வழியாலாம் நம்ம நச்சு பொருட்கள்லாம் எடுக்கவே முடியாது. ஸோ டீடாக்ஸ்லாம் நடக்காது. வெயிட்டு குறையுமா அப்படின்னு கேட்டால் நம்ம இந்த மாதிரி உஷ்ணம் நிறையா பண்ணும்போது நிறைய வேர்வை நிறைய ஜெனரேட் ஆகும். ஸோ வேர்வை ஜெனரேட் ஆகும்போது என்ன ஆகுங்க, இப்போ நூறு எம்எல் மேலே வேர்வை வெளியே போகுது, நூறு இரநூறு எம்எல் வேர்வை வெளியே போகுதுன்னா வெயிட் ஒரு நூறு இரநூறு கிராம் குறையிற மாதிரி இருக்குமா? நிறைய இந்த வெயிட் லாஸ் சென்டர்லாம் கூட இந்த உஷ்ணத்தை கிளப்புற மாதிரி நிறைய சிகிச்சையெல்லாம் பண்ணுவாங்க. பார்த்தா டக்குன்னு வெயிட் குறைஞ்ச மாதிரி இருக்கும். இது ஃபேட் லாஸ் கிடையாது, சரிங்களா? இது வந்து ஜஸ்ட் உடம்புல தண்ணீர் அளவு குறையுது, டீஹைட்ரேஷன், அவ்வளோதான். இது மாதிரி தண்ணி குடிச்சிங்கன்னா அந்த நார்மல் லெவல் வந்துடும். தெரப்பி முடிச்சோன்னா இரநூறு கிராம் குறைஞ்சிருச்சுப்பா, நீங்கள் கணக்கு போடுவீங்க டெய்லி இரநூறு கிராம்னா இரநூறு முப்பது, நான் வந்து ஒரு மாசத்துல நான் ஆறு கிலோ குறைச்சிருன்னு கணக்கு போடுவீங்க. அதெல்லாம் நடக்காது, சரிங்களா? ஏமாற வேண்டாம், அதெல்லாம் பண்ணாது. வேற வந்து ஹார்மோன்ஸு அதெல்லாம் சரியாகுமா? என்னோட பேஷண்ட் கூட தைராய்டுக்காக இதை எடுக்கிறேன்னு சொன்னாங்க, அதெல்லாம் சம்மந்தமே கிடையாதுங்க, இதெல்லாம் பண்ணாது. ஸோ ஏதாவது முதுகு வலி இருக்கா, அதுக்காக இந்த கொரியன் மேட்டை போட்டு கொஞ்ச நேரம் ஏதாவது சிகிச்சை பண்ணுறீங்களா, ஏதாவது கொஞ்சம் பயன் தரலாம். இதை தவிர வேற ஒன்றும் பெருசாக விஷயங்களுக்கு இந்த மேட் ஒன்றும் உதவ போகிறதில்ல. அந்த முதுகு வலிக்கு உஷ்ணத்துக்கு நீங்கள் பதினஞ்சு இருபதாயிரம் கொடுத்து மேட்டை வாங்கணுமா, அல்லது சுடுதண்ணியில் சிம்பிளாக ஒத்தரை எடுத்துக்கணுமா, அல்லது சிம்பிளாக ஏதாவது ஃபிசியோதெரப்பி டாக்டர் பார்த்து உங்களுக்கு சிம்பிளாக அந்த உண்மையாகவே அந்த ஃபார் இன்ஃப்ராரெட் இன்னும் ப்ராப்பராக வந்து உங்களுக்கு சிகிச்சை எடுத்துக்கணுமாங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். மற்றபடி இதில் நிறைய கிளைம் பண்ணக்கூடிய ஹெல்த் பெனிஃபிட்ஸு உண்மை கிடையாது. சிம்பிள் சூடு மூலமாக உஷ்ணம் மூலமாக சின்ன சின்ன பயன்களை கொடுக்குது. இவ்வளோதான் நண்பர்களே இந்த கொரியன் மேட்டு. ஸோ யாராவது வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.